டேய், என்ன பண்ணிகிட்ருக்க? சேத்து மோட்ரு ஓட்டிகிட்டு இருந்தால் போய் சேத்துக்குள்ளே படுத்து எழுந்திரிச்சு வந்துடுறதா? இந்தடா இங்கே வந்து பாரு. ப்ரௌனி ப்ரௌனி என்னடா பண்ணுற? ஏய் ஏய், இங்கே நிமிந்து பாரு, என்ன பாரு, என்ன பண்ணிகிட்ருக்க? ஆ ப்ரௌனி, ஏண்டா கூ குளிக்கிறது இல்லை, சேத்துல பிறண்டு பிறண்டு எந்திரிச்சு வந்துட்டுருக்க நீ? ஆ சே, பேட் பாய். இப்போ நான் உன்னை கூப்பிடல, நீ சேத்துலாம் பிறண்டு வந்துட்டு என்னெல்லாம் தொடக்கூடாது போ. யார் போய் சேத்துல பிறல சொன்னா? மோட்ரு ஓட்டிகிட்டு இருக்குன்னு விளையாண்டில, அங்கேயே போய் விளையாடு, வெயிலில் காய வச்சுக்கிட்டு என்கிட்ட வா. திருப்பி வந்து சேத்துல பிறண்டுட்டு என்கிட்ட வரக்கூடாது, புரியுதா? போ போ, அடி வாங்குவ, போ போன்னு சொல்கிறேன்ல, அடிப்பேன் அடி. சரி போ, கிட்ட வராத, போய் நல்லா காய வச்சுட்டு வா, வெயிலில் போய் நில்லு, போ, வெயிலில் போய் நில்லு. அடி அடி சொன்னால் கீழே குமிஞ்சுக்கியா? டேய், சேத்த மேலே ஆக்காத, சேத்த மேலே ஆக்கக்கூடாதுன்னு சொன்னேன்ல, அப்புறம் வந்துக்கு வந்து கால் மேலே ஏறி படுத்துட்டு இருக்க. ஆ என்ன பண்ணிட்டு இருக்க திருட்டு பயல? ஆ வீடியோ கான்சியஸ் வருது உனக்கு? உன்னை வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். காலு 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 அடி. என்ன பழக்கம் பழகிட்டு இருக்கிற கெட்ட குசும்பு? அடி வாங்க போறடா.
டேய், சேட்டை தானே ஆகாதுங்கிறது. போடா போய், நீ என்ன பண்ணுவ? சீ, மண்ணெல்லாம் தெரிக்குது மேலே. போ, போய் வெயில காய வச்சுட்டு வா. அடி வாங்குவ, டிஸ்டர்ப் பண்ணாத போ. என்ன கொட்டாய்? அடி அடி அடி, நட்டிப்ப பாரு. அடி படு. Sit down, sit down. பிச்சிருவேன். கீழே போட்டானே வேலை காமிக்கிற பத்தியா? அடி அடி. நட்டிப்பு யாருட்ட இந்த நடிப்பலா? இதில் வேற யார்ட்டையாவது வச்சுக்க. அடி அடி, என்கிட்ட வராத போ. சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிற. அடி அடி, பயமெல்லாம் பார்க்குற. அடிக்க மாட்டாங்கண்ணா, அடிச்சேன்னு வையே. அடி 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 அடி. <laughs>